Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, வளர்பிறை வெள்ளிக்கிழமைங்க. நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணு நாள் வந்து ஒன்றா சேர்ந்த மாதிரி வருங்க. ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி நாட்கள்லாம் வரும்போது அந்த நாள் வந்து பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்ச நாளாக நமக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குது. மழை வர மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குங்க. ரெண்டு நாளாக வந்து இங்கே லைட்டாக மழை இருக்குது. கோலம் போடலாமா வேண்டாமா அப்படின்னு யோசனை பண்ணேன். சரி மழை வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டுட்டு அந்த கிளைமேட்டை கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் நம்மளுடைய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. எப்போவுமே வெள்ளிக்கிழமைனா இந்த மாதிரி கோலம் போடுறது தாங்க வழக்கம். கோலம் போட்டுட்டு நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் வந்து எப்பவும் போல் வெள்ளிக்கிழமை பூஜை எப்படி பண்ணிப்பனோ அதே மாதிரி பண்ணிக்கிறாங்க. முதல்ல மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ எடுத்து நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதே போல் நம்மக்கிட்ட வந்து மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் தம்பதி சமேதரராக சிலை வடிவத்தில் இருக்காங்க. அவங்களும் அழகாக இன்றைக்கி அலங்காரம் பண்ணிக்கிறாங்க. மல்லிப்பூ கிடைக்கும்போது கண்டிப்பாக மல்லிப்பூவை நான் மிஸ் பண்ணுறதே கிடையாதுங்க. அது எவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தாலும் கடைக்கு ஏதாவது ஆர்டருக்காக வாங்கினாலுமே அதில் ஒரு முழம் எடுத்துப்பேங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து மல்லிப்பூ எடுத்து வச்சிருந்து அழகாக அலங்காரம் பண்ணிட்டேன். நம்ம எந்த பூ போட்டாலுமே கிடைக்காத ஒரு அழகு வந்து மல்லிப்பூ போட்டால் அழகு கிடைச்சிடுங்க. அது சுவாமிகளுக்கு மட்டும் இல்லைங்க, பெண்களுக்கு கூட மல்லிப்பூ வச்சாங்கன்னா அது ஒரு தனி அழகு தான். அதே போல் நம்ம லக்ஷ்மிக்கும் பெருமாளுக்கும் அழகாக அலங்காரம் பண்ணிடலாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான பொருட்களையும் ஒரு பிளேட்டில் போட்டு அது மேலே தான் அவங்கள உட்கார வச்சுருக்கிறேன். குன்றின் மணி, சிவப்பு சிவப்பு குன்றின் மணி, கோமதி சக்கரம், சோழி, வெள்ளை சோழி, கருப்பு சோழி, இந்த மாதிரி எல்லா சோழிகளும் அதில் போட்டு வசம்பு, காசு, பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே போட்டு வச்சுருக்குறாங்க. இதை வந்து தனித்தனியாக கூட நம்ம போட்டு வைக்கலாம். நான் எல்லாமே ஒரே இடத்துல போட்டு அழகாக அவங்கள வந்து உட்கார வச்சுருக்குறேங்க. நல்லா வாசமாக இருக்கும் பச்சை கற்பூரம். ஒவ்வொரு தரம் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணும்போதும் பச்சை கற்பூரம் வந்து கொஞ்சம் வச்சுக்கிறேங்க. எல்லாமே ரெடி பண்ணிக்கிறேன். இது வந்து கரெக்டாக சுக்கிர ஓரையில் அந்த வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேங்க. இந்த பிரபஞ்சமே வந்து பேராற்றல் நிறைஞ்சதாக சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட பேராற்றல் மிக்க இந்த பிரபஞ்சத்தில் பலவிதமான தேவதைகள் வந்து உலாவிக்கிட்டே இருப்பாங்களாம். அப்படிப்பட்ட தேவதைகளோட அருளை நாம் பெற்றுட்டோம் அப்படின்னா நம்மை விட பாக்கியசாலி வேறு யாருமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட நல்ல தேவதைகள் அருளை பெறுவதற்கு அப்படின்னு சில சிறப்பு மிகுந்த நாட்கள் இருக்கும். அந்த நாட்களை நம்ம தேவதை நாட்கள் அப்படின்னே சொல்லலாங்க. அப்படிப்பட்ட நாட்களில் ஒன்றாக திகழ்வதுதான் நான்காம் மாதமான ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய நான்காம் நாள். இந்த நாளை வந்து தேவதை நாள், தெய்வீக நாள் அப்படின்னு சொல்றதோடு சுக்கிர நாள் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. அப்படிப்பட்ட நாளில் நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கு செய்ய வேண்டிய எளிமையான வழிபாடு அது வந்து நான் ஏற்கனவே செஞ்சுட்டேங்க அந்த வழிபாடை. அது வந்து ஷார்ட்ஸாகவும் நான் போட்டிருக்கிறேன். நம்மளுடைய இன்னொரு சேனல் அம்மு ஹோம் ஸ்டைலில் வந்து ரெகுலராக வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் நிலவாசல் திறக்காமல் கோலம் போடாமல் பிரம்ம முகூர்த்த தீபம் எப்படி ஏற்றுறது அப்படின்றத பற்றியும் இந்த தேவதை வசிய நாளில் வந்து உப்பு பரிகாரம் ஒன்று செஞ்சுருந்தேங்க. அதை பற்றி டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். அந்த வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எதுக்காக இன்னொரு சேனல் ஆரம்பித்தேன் அப்படின்ற விஷயத்தையும் நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேங்க. எப்பவும் போல் வெள்ளிக்கிழமை பூஜை எப்படி பண்ணிப்பனோ அதே மாதிரி பண்ணிக்கிறேங்க. மகாலட்சுமி தாயாரை அலங்காரம் பண்ணிவிட்டு, அதே போல் சிலை வடிவில் இருக்கிற மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் அலங்காரம் பண்ணிவிட்டு கல்லுப்பு பரிகாரம் தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து கல்லுப்பு பரிகாரம் இருபத்தி ஏழு வாரம் இதை செய்யணுங்க. இது வந்து கரெக்டாக ஒன்பதாவது வாரம் வந்திருக்கு. அதே போல் பணவசிய சொம்பு அதையும் எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு தீபம் நெய் தீபம் ஏற்றிக்கிறேங்க. இது வந்து சுக்கிர ஓரையில் தான் நான் செய்வேன். எப்பவுமே வந்து வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் காலையில் செய்கிறதுங்க. இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. இன்றைக்கி வந்து நெய்வேத்தியமாக என்ன செஞ்சுருந்தேன் அப்படின்னா கேசரி செஞ்சுருந்தேங்க. நிறைய சர்க்கரை ஏலக்காய்லாம் போட்டு நெய்யெல்லாம் நிறைய விட்டு கேசரி செஞ்சு வச்சுருந்தேன். அதுதான் இன்றைக்கி நெய்வேத்தியம். ஏப்ரல் மாதம் அப்படின்றது ஆங்கில மாதத்தில் நாலாவது மாதம். அந்த நாளில் வரக்கூடிய நாலாம் தேதியை தான் நம்ம தேவதை நாள் அப்படின்னு சொல்கிறோம். அன்றைய தினம் வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கிறது இன்னுமே சிறப்பு வாய்ந்ததுங்க. சுக்கிர நாளாகவும் வந்திருக்குங்க. அப்படிப்பட்ட நாளில் விடியற் காலையில் நாலு மணிலேருந்து நாலு நாற்பத்தி நாலு மணிக்குள்ளே இந்த மந்திர வழிபாட்டை நம்ம செய்யணுங்க. ஒருவேளை விடியற் காலையில் செய்ய முடியல அப்படின்றவங்க மாலை நேரத்தில் வரக்கூடிய நாலு மணிலேருந்து நாலு நாற்பத்தி நாலு மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை செய்யலாங்க. நான் வந்து இந்த வழிபாட்டை வந்து காலையில் செஞ்சேன். நாலு மணிலேருந்து நாலு நாற்பத்தி நாலு மணிக்குள்ளே ரெண்டு கையிலும் கல்லுப்பு வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் நம ஓம் ஸ்ரீம் நம அப்படின்ற மந்திர வழிபாட்டை செஞ்சுக்கினாங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் அந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த கல்லுப்பு எடுத்து பத்திரம் பண்ணி வச்சுக்கணுங்க. ஏன்னா ஒரு பத்து நிமிஷம் அந்த சக்தி வாய்ந்த நேரம், நாலுலேருந்து நாலு நாற்பத்தி நாலு வரைக்கும் சக்தி வாய்ந்த நேரம். அந்த சக்தி வாய்ந்த நேரத்தில் கையில் கல்லுப்பு வச்சுட்டு நம்ம எந்த மந்திரம் சொன்னாலுமே அந்த உப்பு வந்து அப்படியே கிரகிச்சு வச்சுக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உப்பு பெரும்பாலும் நம்ம உப்பு பரிகாரம் செஞ்சால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதை கரைச்சிருவோம். தண்ணியில் கரைச்சி வந்து சிங்கில் ஊற்றுறதோ இல்லை செடி கீழே ஊற்றுருவோம். ஆனால் இந்த உப்பு வந்து பத்திரப்படுத்தி வச்சுட்டு அதை வந்து இன்னைக்கு நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த உப்பை பயன்படுத்திக்கணும். ஒருவேளை அதிகமாக இருக்குன்னா நாளைக்கு கூட பயன்படுத்திக்கலாம், நாளன்னைக்கு கூட பயன்படுத்திக்கலாம். ஆக மொத்தத்தில் அந்த உப்பை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களும் பயன்படுத்திக்கினாங்க அப்படின்னா அந்த சக்தி அந்த நேரத்தில் அந்த சக்தி ஊட்டப்பட்ட உப்போட அந்த சக்தி நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் போய் சேரும் அப்படின்றத நம்பிக்கை. அந்த வழிபாடை நான் வந்து செஞ்சுக்கிட்டேங்க. அதை வந்து அந்த சேனலில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், போய் பாருங்கள். இப்போ தீபம் ஏற்றி வச்சுட்டு எப்பவும் போல் காசுனால அர்ச்சனை பண்ணுறது, நம்ம பூக்களால் அர்ச்சனை பண்ணுறது. இன்றைக்கி மல்லிப்பூ அப்படின்றதுனால மல்லிப்பூ எடுத்து வச்சு மல்லிப்பூனால அர்ச்சனை பண்ணிக்கணுங்க. மகாலட்சுமியே நமக, ஓம் சுக்ராய நமக, சுக்கிர பகவானுக்குரிய மந்திரம், மகாலட்சுமி காயத்ரி மந்திரம். அதோட நமக்கு என்னென்ன மந்திரங்கள்லாம் தெரியுமோ, நம்ம கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்கிறது ரொம்ப விசேஷம். மனப்பாடமாக தெரிஞ்சுது அப்படின்னா சொல்லலாம், இல்லாட்டி ஃபோனில் கூட போட்டு விட்டுட்டு அது கூடவே நம்ம சேர்ந்து சொல்ல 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 ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து மனப்பாடம் ஆகிடுங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதனால சொல்கிறேங்க. இப்போல்லாம் தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டேங்க. அதே போல் நல்ல வாசனையான இது வந்து பைனாப்பிள் ஃப்ளேவருங்க. இந்த ஊதுவத்தி சூப்பர் வாசனை. அதாவது வீடு ஃபுல்லாகவே இந்த வாசனை நல்லா கம கம கமன்னு இருக்குங்க. எங்கள் வீட்டில் ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, நான் சாம்பிராணியெல்லாம் ஏற்றி வைக்கிறேன், சாம்பிராணியெல்லாம் போடுறேன்னா அதுக்கு ஒரு தடை போட்டுடுறாங்க.
ஏன்னா இப்போ வர்றது எல்லாமே வந்து மூலிகை சாம்பிராணியெல்லாம் கிடையாது, அது கெமிக்கலு. அதை போட்டேன் அப்படின்னு சொன்னால் உனக்கு தேவை, எனக்கு ஏற்கனவே கொஞ்சம் அந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்குங்க, உனக்கு இன்னும் அதிகமாகும். என் பையன் சொல்கிறான் வந்து நீ இந்த புகையை சுவாசிச்ச அப்படின்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து சிகரெட் பிடிச்சா எந்த அளவுக்கு எஃபெக்ட் வருமோ அந்த அளவுக்கு உனக்கு எஃபெக்ட் வரும். இதை வந்து கம்மி பண்ணிவிடு, தயவு செஞ்சு போடவே போடாத அப்படின்றாங்க. ஆனால் நம்மளால் போடாமல் இருக்க முடியாது, நமக்கு அது அப்படியே ஊறி போச்சு அப்படின்றதுனால இப்போ என்ன பண்ணுற, கப் சாம்பிராணியை வந்து வெளியில் நிலவாசலுக்கு வெளியில் ஏற்றி வச்சுட்டு உள்ளே வந்து ரொம்ப மைல்டாக இருக்கிற அதே சமயத்தில் நல்லா வாசமாக இருக்கிற சாம்பிராணி ஊதுவத்தி ஏற்றி வச்சுக்கிறேங்க. ஏற்றி வச்சுட்டு அந்த இடமே ஃபுல்லாக நல்லா ஆயிடுச்சு. இந்த பூஜை செய்யறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சம் ஜவ்வாதாத்தர் போட்டு அப்ளை பண்ணிப்பேன். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா வாசமாக இருக்கும் கையில். முதல்ல வந்து மல்லிப்பூனால அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. ஓம் சுக்ராய நமக, ஓம் மகாலட்சுமியே நமக. சுக்ர காயத்ரி மந்திரமும் நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா சொல்லிக்கலாங்க. ரொம்ப விசேஷம். யார் ஒருத்தர் வீட்டில் சுக்கிர ஓரையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு சுக்கிர பகவானே மகாலட்சுமி தாயாரையும் வணங்குறாங்களோ அவங்க வீட்டில் வந்து கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகங்க. சுக்கிர ஓரை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை அப்படின்றது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது. இந்த நேரத்தில் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு கையோட பக்கத்தில் கடை இருந்தது அப்படின்னா கல்லுப்பு ஒரு பேக்கெட்டு, கல்லுப்பு மட்டும் தனியாக வாங்காமல் மஞ்சள் பாக்கெட்டும் ஒன்று வாங்கின்னு வரணுங்க. கல்லுப்பு மஞ்சள் ரெண்டுமே சேர்த்து வாங்கின்னு வந்து பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அந்த கல்லுப்பை நம்ம சமையலுக்கு பயன்படுத்துறதோ இல்லை பூஜைக்கு பயன்படுத்துறது, தீபம் ஏற்றுறதுக்கு கல்லுப்பு பரிகாரம் சேர்த்துக்கெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னா நல்ல பலனை தருங்க. ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் ரெகுலராக வந்து நம்ம அந்த உப்பு மேலே வைக்கணும் இல்லைங்களா? ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை அதை செய்யணும். அதை வந்து அந்த அஞ்சு ரூபாய் நாணயம் கையில் வச்சு நல்லா வேண்டிக்கிட்டு என்னுடைய வேண்டுதல் கூடிய சீக்கிரம் நிறைவேறணும் அப்படின்னு வேண்டிட்டு அதை வந்து அந்த கல்லுப்பு மேலே வச்சுட்டேங்க. இன்றைக்கி வந்து கரெக்டாக ஒன்பதாவது வாரம், ஒன்பது வெள்ளிக்கிழமை முடிஞ்சுது. அதே போல் பணவசிய சொம்பு அப்படியே நான் ஒன்று ரெடி பண்ணி வச்சுட்டு பௌர்ணமிக்கு பௌர்ணமி பௌர்ணமி ஒளியில் அந்த கலச சொம்பை வச்சுட்டு எப்போல்லாம் என் கையில் காசு கிடைக்குதோ அதை வந்து சாதாரணமாக வைக்க மாட்டேங்க. அதில் கொஞ்சம் ஜவ்வாது அத்தர் நல்லா தடவி உருட்டி கையில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம், ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் அப்படின்றது ஒரு அஞ்சு நிமிஷம். நம்ம வந்து கவுண்டிங்கெல்லாம் வச்சுக்க தேவையில்லைங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எத்தனை தடவை சொல்ல முடியும் அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி சொல்லிட்டு அதை வந்து பணவசிய சொம்பில் போட்டு வச்சிருவேன். அந்த காசை எடுத்து செலவு பண்ண மாட்டேங்க. அந்த சொம்பில் என்னென்ன பொருட்கள்லாம் போட்டு வச்சுருக்கிறோம் அப்படின்னா, பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வசம்பு, அது கிராம்பு, அதுக்கப்புறமா வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், பட்டைத்துண்டு, அதோட வந்து துளசி இலைகள், வில்வ இலைகள், இது எல்லாமே அதில் போட்டு வச்சுருக்குறேங்க. கையில் காசு கிடைக்கும் போதெல்லாம் சாதாரணமாக எடுத்து அதில் போடாமல் அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மந்திரம் சொல்லி உருவேற்றி அதில் போட்டு வைக்கிறேங்க. அது எவ்வளோ காசு சேர்ந்துருக்குன்னு இதுவரையும் நான் பார்க்கல, இப்போ பார்க்குற மாதிரியும் இல்லைங்க. இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். நமக்கு ஏதாவது ஒரு இதுக்கு இது வந்து உபயோகப்படும். எவ்வளோ நாளைக்கு இது வந்து நம்மளால் செய்ய முடியும் அப்படின்றத பார்க்கலான்றதுக்காக செஞ்சுட்டே வரேங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த கலச சொம்பும் நம்ம எப்பவுமே வந்து நம்ம ஒரு வேண்டுதல் சங்கல்பம் வச்சுக்கிறோம் அப்படின்னா நம்ம நெஞ்சுக்கு நேராக ஒரு பூக்களால் அர்ச்சனை பண்ணுறோம்னா கூட டைரெக்டாக அப்படியே எடுத்து அர்ச்சனை பண்ணாமல் நம்மளுடைய நெஞ்சு குழிக்கு நேராக வச்சு ஆத்மா ஆத்மா வணங்கிட்டு அதை எடுத்து நம்ம அர்ச்சனை பண்ணும்போது அதுக்கு பவர் அதிகமாக இருக்குங்க. அதே போல் வந்து காசு, வெள்ளி காசு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வெள்ளி குங்குமச்சிமிழில் போட்டு வச்சுருக்கிறேன். இதை வந்து கரெக்டாக அக்ஷய திருதி அன்னைக்கு போயிட்டு எட்டு நாணயங்கள் வாங்கிட்டு வந்தேங்க. அப்போது வந்து ஒரு நாணயம் வந்து நூறுரூபா, எட்டு நாணயம் எட்நூறுபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். அதை வந்து சிலது பரிகாரங்கள்லாம் செய்யறதுக்காக யூஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து கரெக்டாக ஆறு நாணயம் தாங்க வச்சுருக்கிறேன். அதனால் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. இந்த அக்ஷய திருதி வரப்போகுது. இது வரைக்கும் நீங்கள் என்ன நகை வாங்கினீங்க அப்படின்னா ஒரு வெள்ளி கொலுசு ஒன்று வாங்கினேங்க. பழைய கொலுசை மாற்றிட்டு ஒரு கொலுசை வாங்கினேன். அதே போல் பழைய கம்மல் அறுந்து போன கம்மலை மாற்றிட்டு கம்மல் வாங்கினேன். இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு பொருள் போயிட்டு ஒரு பொருள் வந்திருக்கு. அதுவும் வந்து நமக்கு ஒரு லாபம் தானே. இத்தனை வருஷம் இல்லாதது அக்ஷய திருதியில வாங்கினா நமக்கு அப்படியே குவிஞ்சிருமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. நம்ம தேவைக்கு ஏதோ ஒரு பொருள் நமக்கு வருது, சின்னதாக ஒரு பாசிட்டிவ் நம்பிக்கை இருக்குங்க. இந்த தடவை அக்ஷய திருதிக்கு நம்ம வாங்குற மாதிரியே இல்லை. ஏன்னா தங்கமும் சரி வெள்ளியும் சரி நம்ம எட்டாத உயரத்துக்கு போயிடுச்சுங்க. இதெல்லாம் வந்து எட்டாக்கனியாவே போயிடுமோ நமக்கு என்னவோன்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு நூறுரூபா விற்றுது. இப்போ வந்து ஒரு கிராமே வந்து நூற்றி நூற்றி இருபது ரூபா நூற்றி பதினெட்டு ரூபாவோ வித்துட்டுருக்கு. ஒரு சவரன் வந்து அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டுருக்குங்க. நம்மளாம் நகை வாங்குறத பற்றி யோசிச்சு யோசிச்சாவே பயமாக இருக்குது. இப்போ கல்யாணம்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்க என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு சவரம் எடுக்கணும் அப்படின்னாவே நைன் ஒன் சிக்ஸ் எடுக்கணும்னா கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ரூபாய் கிட்ட வந்துடும். ஜிஎஸ்டி, டேக்ஸ், அது இது செய்கூலி சேதாரம் அப்படின்னு போட்டு எண்பதாயிரம் ரூபாய் வாங்கிடுறாங்க. அப்போ ஒரு பத்து சவரம் வாங்கினோன்னா எவ்வளோ ஆகும் பாருங்க. ஒன்றுமே இல்லாதவங்க கல்யாணம் எப்படி பண்ணுவாங்க பாருங்க. எனக்கு புரியலைங்க என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி. கடவுள் தான் துணை இருக்கணும். நல்லபடியாக நல்லபடியாக பூஜையெல்லாம் பண்ணிட்டு கற்பூர தீப தூப ஆராதனை எப்பவுமே சொல்கிறது தாங்க. கற்பூரம் வைக்கும்போது அதில் ரெண்டு கிராம்பு வைங்க. நிலவாசல்லேருந்து காமிச்சிட்டு வாங்க. நிலவாசலில் காட்டும்போது நிலவாசல் தெய்வத்தா வசி வசி குலதெய்வமே வசி வசி அப்படின்னு சொல்லி ரெண்டு பக்கமும் நிலவாசல் காட்டுங்க. நிலவாசலில் தான் வந்து வாக் தேவதைகள் இருப்பாங்க, குலதெய்வங்கள் இருப்பாங்க, மகாலட்சுமி தாயாரும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிலவாசலை சுத்தமாக வச்சுட்டு நிலவாசலை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தினமுமே விளக்கேற்றலாம். நம்ம பேசிக்காகவே கொஞ்சம் சோம்பேறிங்களாயிட்டோம். அதனால செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையாவது வாசலில் தீபம் ஏற்றுறது. நான் வியாழக்கிழமை சேர்த்து ஏற்றிக்கிறேங்க. இப்போ பூஜை வந்து வீட்டில் இருக்கிற எல்லா ரூமுக்கும் காட்டுவேங்க. கதவுக்கு பின்னாடி காட்டுவேன். நல்லா ஒரு வாசம் இருக்கும். அந்த கிராம்பு வாசனை ரொம்ப எனக்கு பிடிச்சி போச்சு. ஸோ எல்லா ரூம்லேயும் காமிச்சிட்டு மணி அடித்து நம்ம சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டுங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவாக காலையில் ஒரு ஏழரை மணிக்கெல்லாம் பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேங்க. நான் ஆரம்பிக்கும் போதே மணி வந்து ஒரு ஆறே கால் கிட்ட ஆயிடுச்சு. உப்பு வாங்கிட்டு வரலான்னு நினச்சா க கதை மூடி இருந்ததுங்க. இன்றைக்கி வாங்க முடியல என்னால். அதனால் நைட் எட்டு டு ஒன்பது வரை சுக்கிர உரையில் போயிட்டு வாங்கிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாருங்கள். எனக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்கள பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நல்ல கல கல கலன்னு இருப்பாங்க. சாதாரணமாக இருக்கிற நாட்களை விட வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக பெருமாள் எப்பவுமே வந்து அவர் எவ்வளோ குட்டியாக இருக்கிறாரு. பட் அந்த ஃபேஸு, அந்த மார்பு பகுதியில் மகாலட்சுமி தாயாரோட இது, அவங்க சிரிக்கிற மாதிரியான அந்த இது ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம வீட்டில் வந்து சிலை வாங்கி வைக்கிறோம், ஃபோட்டோ வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா அது பெருசு கிடையாது. நம்ம பூஜை பண்ண பண்ண அவங்களுடைய முகம் மாறுறதை நம்ம கவனிக்கணும். யாரெல்லாம் அந்த மாதிரி கவனிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஃபோட்டோவாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் நம்ம பூஜை பண்ணும்போது அதை அவங்க ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையான்றது அவங்கள பார்க்கும்போது நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்குங்க. நம்ம அந்த பூஜை ரூம்லேயே உட்காந்துட்டு இருக்கணும் போலே இருக்கும், எந்திரிச்சு போகவே மனசே வராதுங்க. எப்பவுமே வெள்ளிக்கிழமை அப்படின்னா நம்ம வந்து நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. அந்த நெய்க்குள்ளே கொஞ்சம் ஜவ்வாது, கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டுக்கலாங்க. நல்ல வாசமாக இருக்கும். நெய்யோட வே வாசம், கிராம்போட சாரி அந்த ஜவ்வாதோட வாசம், பச்சை கற்பூரத்தோட வாசம் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குங்க. நம்ம எந்த தீபம் ஏற்றினாலும் கண்டிப்பாக வீட்டில் வந்து ஒரு அகல் தீபம் கண்டிப்பாக ஏற்றணுங்க. நம்ம வெள்ளி விளக்கு ஏற்றினா கூட ஒரு அகல் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி நல்லபடியாக பூஜை பண்ணி முடிச்சுட்டேன். நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் ஷேர் பண்ண விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends. Take care and bye.